நன்றிக்கு வாழ்ந்திட வேண்டும், உரம் வேண்டும், திறம் வேண்டும். நம் ஞால பெரியார் சொல்லும் பாதையினை விடாதே, விடுதலை பெரும் பயன் ஈண்டும். விழா தலைவர் வே. இளங்கோ அவர்களே, கொள்கை உறவினர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஐயா சுபவீ அவர்கள் இந்த நிகழ்ச்சி முடித்த உடனே சேலம் செல்ல வேண்டும். அதனால் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவாக நடந்தாலும் நிறைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. வரவேற்புரையாற்றிய சம்பத் அவர்கள் சொன்னது போல இல்லாமல் இப்பொழுது அரங்கம் நிரம்பி இருக்கிறது. அரங்கம் எண்ணிக்கையால் நிரம்பி இருக்கிறது. நம்முடைய மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கிறது. பெய்த மழையினால் மண் குளிர்ந்திருக்கிறது. இங்கே பேசப்பட்ட செய்திகளாலும் வந்திருக்கிற பெருமக்களாலும் மனம் குளிர்ந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மூன்று பெரும் விழாக்களாக இணைத்து முப்பெரும் விழா என்ற பெயரிலே சூலூர் திராவிட இயக்க தமிழர் பேரவை ஏற்பாடு செய்திருக்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில தலைவர் பேராசிரியர் சுபவீ அவர்கள் நிறைவு பேருரை நாம் அனைவரும் ஆவலோடு காத்திருப்பது போல் வழங்க இருக்கிறார். நான் மிக சுருக்கமாக பேசி செல்வேன். பாவேந்தர் சொல்வார், தமிழன் மானம் தவிடுபொடியாகையின் வாழாது வாழ்ந்தவன் வடுச்சுமந்து சாகையின் ஆ என்று துள்ளி மார்பு தட்டி சாவொன்று வாழ்வொன்று பார்ப்பேன் என்று எதிரி கோட்டையை நோக்கி பாயுமியோ அரும் செயல் செய்வார் அல்லால் பெரியார் யார் என்பார். அப்படி இன்றைக்கு எதிரிகளுக்கு முகம் கொடுத்து நிற்கின்ற ஒரு போர்ப்படை போல் இருப்பவர் தான் நம்முடைய பேராசிரியர் சுபவீ அவர்கள். இங்கே சோனா பன்னீர்செல்வம் பேசிய பொழுது கூட 31 ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள நிகழ்ச்சியை சொன்னார். எங்களுடைய பாவேந்தர் பேரவைக்கு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் வந்த பொழுது அவர் சொன்ன ஒரு செய்தி, நான் சூலூருக்கு வந்தேன், 45 ஈரோட்டிலே பயிற்சி பாசறையிலே கலந்து கொள்வதற்காக வந்தேன். பழைய கோட்டை அர்ஜுனன் அவர்களுடைய உதவியாளர் கவிஞர் பாலகுரு எங்களை அழைத்து கொண்டு வந்தார். சூலூருக்கு வந்தோம், சூலூரிலே பேசினோம். பேசிய பிறகு கோவைக்கு செல்ல வேண்டும். செல்வதற்கு எந்த போக்குவரத்தும் கிடையாது. சூலூரில் இருந்து நடந்தே சென்றோம். அது ஒரு காலம். ஆசிரியர் வீரமணி அவர்கள் சூலூரில் இருந்து நடந்தே சென்றோம். ராவத்தூர் பாதையிலே ஒரு பெரிய பாம்பு படுத்து கிடந்தது. முன்னையும் செல்ல முடியவில்லை, பின்னையும் செல்ல முடியவில்லை. அப்படி அச்சத்தோடு இருந்த பொழுது எங்கிருந்தோ ஒரு சரக்குந்து வந்தது. வெளிச்சத்திலே பாம்பு நகர நாங்கள் ஓட்டம் எடுத்தோம்.
நடந்து சென்றவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள். திருவாரூர் தங்கராசு வந்தார். நாம தான் கூட்டம் நடத்தினோம், எல்லாம் சூலூர் தான். பாவேந்தர் பேரவை சார்ந்தே நடத்தினோம். கூட்டம் முடிந்த பிறகு அன்றைக்கு ஒரு பேருந்தும் இல்லை. அவருக்கு வயது 85க்கு மேல். அவர் ராமகிருஷ்ணன் அவர்களும் அருகிலே இருக்கிறார். யாரிடத்திலும் வண்டி இல்லை. பேருந்தை எதிர்பார்த்து நிற்கிறோம். அப்பொழுது குடியரசுத் தலைவராயிருந்தவர் சங்கர் தயாள் சர்மா. அவர் எப்படி நடப்பார், எப்படி பேசுவார் என்பதைப் போல வேடிக்கையாக காட்டிக் கொண்டிருந்தார் திருவாரூர் கே தங்கராசு அவர்கள். பிறகு பேருந்து வந்த பிறகுதான் பாய்ந்தோடி சென்று ஏறினார். இரத்த கண்ணீர் தந்த பகுத்தறிவு அணுகுண்டாயிருந்த திருவாரூர் கே தங்கராசு அவர்கள். அதே வரிசையிலே தான் 31 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பேராசிரியர் சுபவீ அவர்களும் அறிவுமதி அவர்களும் தியாகு அவர்களும் ஏற முடியாத பேருந்திலே தங்களுடைய உடலை திணித்து கொண்டு, அப்படித்தான் சொல்ல வேண்டும், இந்த சூலூரில் இருந்து அவர்கள் நகரம் நோக்கி சென்றார்கள். எங்கேயெல்லாம் எளிமை இருக்கிறதோ அங்கேயெல்லாம் உயர்வு கிடைக்கும். பணியுமாம் என்றும் பெருமை, அதுதான் உயர்வு. அதைத்தான் இந்த திராவிடர் இயக்கம் கற்றுக் கொடுத்தது. இறுதி காலம் வரையிலே வெறும் மூட்டி லுங்கி கட்டி கொண்டிருந்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைக்கும் இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலத்திலும் மூட்டி கட்டுகிற பழக்கம் இல்லை, லுங்கி கட்டுகிற கைதி கட்டுகிற பழக்கம் இல்லை. அதை அறிமுகப்படுத்திய இயக்கம் திராவிடர் இயக்கம் தான். மேடைக்கே வந்தவர் பெரியார். அவருடைய பிறந்த நாள் மலரிலே அட்டை படத்திலே அலங்கரிக்கப்பட்ட படத்திலே கூட மூட்டி லுங்கி கட்டி கொண்டுதான் இருப்பார். அப்படி ஒரு எளிமை. கையாலே தைத்த பனியன் தான், அதான் அவருக்கு பனியனும் உள்ளொட்டியும் அதுதான், சட்டையும் அதுதான். அப்படி இருந்தவர் வெளியிலே கிடக்கின்ற செருப்புக்கடியிலே எந்த செருப்பு பெய்ந்து கிடக்கிறதோ அதுதான் என்னுடைய செருப்பு என்று சொல்லக்கூடியவர் தான் அறிஞர் அண்ணா. அப்படி எளிமையின் வடிவமாக இருந்த இயக்கத்திற்குத்தான், திராவிடர் இயக்கத்திற்குத்தான், சுயமரியாதை இயக்கத்திற்குத்தான் 100 ஆண்டு. இன்றைக்கு இருப்பது போல என்றைக்குமே இந்த இயக்கம் வளர்ந்து விடவில்லை என்று சொல்வதற்காகத்தான் நூற்றாண்டு கால வரலாற்றை நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எல்லோருமே எளிமையின் வடிவமாக இருந்தோம். பாவேந்தருடைய நூற்றாண்டு விழா இங்கே நடத்திய பொழுது SRS மண்டபத்தில் என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்று எண்ணிய பொழுது பேரவைத் தலைவர் வே.க. சண்முகவேல் அவர்கள் தான் பேராசிரியர் சுபவீ அவர்களுக்கு கொடுத்தார். இருந்தோம், இருக்கிறோம், இருப்போமா? இன்றைக்கும் அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். கேட்க வேண்டிய நிலைமையிலே தான் நாம் இருக்கிறோம். நேற்றைக்கு இருந்தோம் சிறப்பாய், இன்றைக்கு இருக்கிறோம் ஓரளவு நன்றாய், நாளைக்கு எப்படி இருப்போம் சொல்ல முடியாது. இந்த மூன்று காலத்தை எண்ணி பார்க்கின்ற ஒரு நிலைமையிலே தான் இங்கே ஒவ்வொருவரை பற்றியும் சொல்லுகிற பொழுது ராமசுப்பையாவினுடைய மகனதான் நம்முடைய சுபவீ அவர்கள். இன்றைக்கு எதிரியினுடைய குரல் எங்கே இருந்தாலும் அதற்கு மார்பு காட்டுகின்ற வீரத்துடன் இருப்பவர் தான் பேராசிரியர் சுபவீ அவர்கள்.
அப்படிப்பட்ட சுவாமி தன்னுடைய மகள் கருவுற்றிருந்த பொழுது சிறையிலே சென்றார். கருவுற்ற மகள் கையிலே குழந்தையோடு வந்த பொழுதும் சிறையிலே இருந்தார். பேர குழந்தையை வாங்க வேண்டும் என்றால் கையை நீட்டி விட்டார், குழந்தையை பெற்றுவிட்டார், வாங்கத்தான் முடியவில்லை. கம்பி தடுக்கிறதே, என் மகளே உன்னை சுமந்தேன், என் பேர குழந்தையை கையில் வாங்கினேன், உள்ளே கொண்டு போக முடியவில்லை. இப்படியெல்லாம் மிக வரலாற்றோடு இணைந்திருப்பதுதான் இந்த திராவிடர் இயக்கம் என்பதை நாம் சொல்ல வேண்டும். நூறாண்டு கால வரலாறுடைய இயக்கம். இங்குதான் பெரியார் அண்ணா இருவரும் இணைந்து பேசிய முதல் நிகழ்ச்சி 1934 37 அதைத்தான் சொன்னார்கள். நம்முடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் சூலூரிலே பிறந்தவர் என்று இன்றைக்குத்தான் தெரிகிறது. சூலூர் தந்த சிற்பி அவர்கள், பொறியாளர் சிற்பி அவர்கள் சொன்னாரே, சூலூரில் தொடங்கிய என் கொள்கை பயணம் சுடலையூர் செல்லும் வரை அடங்காது ஓயாது என்று பேசியவர் அறிஞர் அண்ணா. பெரியார் வந்தார், பெரியாரோடு அண்ணா வந்தார், அவரோடு பூவாளூர் பொன்னம்பலனார் வந்தார், ஒளிபெருக்கி வசதி உண்டு என்று அறிவிக்கப்பட்ட அந்த கூட்டம். அதேபோல் கோவைக்கு வந்தார், கலைஞர் வந்தார். கலைஞர் வந்தவுடனே அவர் பேசிய முதல் கூட்டம் அர்ச்சுனனுடைய இரங்கல் கூட்டம் 1947 46 இந்த சூலூரிலே தான் நடந்தது. பெருமாள் கோயில் மைதானத்திலே நடந்தது. அர்ச்சுனனுக்காக நடந்த இரங்கல் கூட்டம் தான் கலைஞர் அவர்கள் பங்கேற்ற முதல் கூட்டம். அதுபோல் கலைஞர் அவர்கள் பங்கேற்ற முதல் சுயமரியாதை திருமணம் சூலூரிலேதான். இங்கே தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த பேரூராட்சி என்று பெருமைப்படுத்தப்பட்டு முதலமைச்சராலே விருது வழங்கப்பட்டிருக்கிறாரே சூலூரினுடைய முதல் பெண் தலைவர் தேவி மன்னவன் அவர்கள். அவருடைய மாமனார், அவருடைய பெரிய மாமனார் மேடையிலே முன்னிலை பொறுப்பிலே அமர்ந்திருக்கிறாரே மன்னவன், அவருடைய பெரியப்பா S R. Subramaniam. S R. Subramaniam Nachathal இருவருக்குமான அந்த திருமணம் தான் சுயமரியாதை திருமணம். கலைஞர் நடத்தி வைத்த முதல் சுயமரியாதை திருமணம். சூலூருக்கு முதல் அல்ல, கலைஞருக்கே அதுதான் முதல். கலைஞரே நடத்தி வைத்த முதல் சுயமரியாதை திருமணம் அந்த திருமணம் தான். அந்த திருமண பத்திரிகையை பொன்முடி அவர்கள் வைத்திருந்தார். தோழர் மு. கருணாநிதி அழைப்புதலிலே தோழர் மு. கருணாநிதி மணவிழா தலைமையேற்று நடத்துவார். ஒளிபெருக்கி வசதி உண்டு. இதெல்லாம் அந்த திருமண அழைப்புதலில் இருந்த செய்திகள். எப்பேற்பட்ட ஊரிலே பிறந்திருக்கிறோம் என்று நாம் பெருமை அடைய வேண்டும். அந்த ஊருக்குத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த பேரூராட்சி என்ற பெருமையை பெற்று தந்திருக்கிறார்கள். தேவி மன்னவன் பேரூராட்சி தலைவராக, சோலை கணேசு பேரூராட்சி துணைத் தலைவராக, உறுப்பினர்களாக நம்முடைய சுவா விஜயகுமார் முதலியவர்களும் மற்ற மகளிர் உறுப்பினர்களும் சேர்ந்து அலுவலர்களும் சேர்ந்து இந்த ஊருக்கு மாநிலத்தின் சிறப்பிடத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் வாழ்த்துவோம், அடுத்தடுத்தும் வாழ்த்துவோம், தொடர்ந்து வாழ்த்துவோம். நல்லவர்களை வாழ்த்த வேண்டும். அப்பொழுதுதான் நல்லவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். சோவியை பற்றி ஏன் பேச வேண்டும்? அவர்களைப் போல கொள்கை உணர்வாளர்களை போற்றினால்தான், பாராட்டினால்தான் அடுத்தடுத்து வருகின்ற ஊக்கம் வரும், இன்னொரு தலைமுறை வரும். அதற்காகத்தான். அதே போலத்தான் இங்கே பேசினாரே மலேசிய தமிழறி கழகத்தினுடைய தலைவர் இரா திருமாவளவன் அவர்கள், அவருடைய அண்ணன் நாகலிங்கம் அவர்கள், திராவிடர் இயக்கம்தான் எங்களை காப்பாற்றியது. அவர்கள் வந்து விட்டார்கள், சென்னைக்கு வந்து விட்டார்கள், 24ஆம் நாளே வந்து விட்டார்கள். விமான நிலையத்திலே வந்ததிலே இருந்து அவருக்கு தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள். அவருக்கோ தன்னுடைய பூர்வீகம் எது, தன்னுடைய வேர் எது? இருக்கிறோம் மலேசியாவில் மிக நன்றாயிருக்கிறோம். அவருக்கு 2 மக்கள், 2 பெண் மக்கள், 2 பெண் மக்களும் ரஷ்யாவிலே மருத்துவ பட்டம் பெற்றவர்கள். மகன் இருக்கிறார், இன்னொரு மகளும் இருக்கிறார். 4 குழந்தைகள், 4 பேருக்கும் பேர் என்ன? எல்லாருக்குமே அருள்தான். அருள் நங்கை, அருள் விழி, அருள் ஆளன், அருள் எனி என்றுதான் அருள்தான். அப்படி எப்படி என்னை எங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல தமிழிலே பெயர் வைக்க வைத்தவர் தந்தை பெரியார். அவருடைய அண்ணன் இருக்கிறார் நாகலிங்கம். அவருடைய வீட்டிலே எல்லோருக்குமே இளந்திரையன், இளம் வழுதி, இளவரசி, இப்படித்தான் இளவழகு, எல்லாமே இளம்தான். இப்படி நல்ல தமிழிலே பெயர் வைக்கின்ற இந்த பற்றை எங்களுக்கு ஒட்டியவர், எங்களுக்கு மட்டுமல்ல எங்கள் மலேசிய மண்ணிலே ஒட்டியவர் யார்? எங்கள் திருமணங்களை எல்லாம் தமிழிலே நடத்த வேண்டும், புரோகித மறுப்பு திருமணமாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தை எழுச்சி உண்டாக்கியவர் யார்? தந்தை பெரியார். 1929 முதல் முறையாக வந்தார், 52 வந்தார், 65 அறிஞர் அண்ணா வந்தார். அவர்கள் ஏற்படுத்திய எழுச்சிதான் இன்றைக்கு மலேசியாவிலே இருக்கின்றவர்களுக்கு இப்படிப்பட்ட உணர்வை இங்கே இருப்பதை விட நல்ல உணர்வை கொடுத்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டில் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடந்த பொழுது அதற்காக ஒரு பட்டியல் போட்டார்கள். அதிலே 37 சொற்கள் அதிலே தான் வரும். வாட்ஸ்அப், புலனம், யூடியூப், வலையொலி, வைஃபி, அருகலை, எல்லாவற்றுக்குமான தனித்தமிழ் சொற்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடைமுறைக்கு வந்துவிட்டன. இவரா அத்தனை சொற்களையும் எழுதிய கைகள் இவருடைய கைகள், மாநாட்டை நடத்தியவர்கள் இந்த பெருமக்கள், இவரை போன்ற உணர்வாளர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் நடத்தினார்கள். இன்றைக்கு அவையெல்லாம் நடைமுறைக்கு வந்துவிட்டதை நாம் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். ஆனால் அவருக்குள்ள கவலை எல்லாம் என்னுடைய வேறு எது, நான் தமிழ்நாட்டுக்காரன், தமிழன் தான், எந்த ஊர், ஊர் தஞ்சாவூர் என்பது தெரியும். அவர் தஞ்சைக்கு சென்று பேசியவுடனே அரிசிக்கார தெருவு என்று அப்பா அம்மா சொல்லியிருக்கிறார்கள். அரிசிக்கார தெருவை தேடிச் சென்றாரே தவிர அரிசிக்கார தெரு கிடைத்தது. எங்கே இருந்தார், எங்கே பிறந்தார், யாரோடு வாழ்ந்தார், எதுவும் கிடைக்கவில்லை. வருத்தம்தான்.
அவருடைய உறவினர் ஒருவர் மண்ணச்சநல்லூரில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அந்த வீட்டை தேடி போய்விட்டார். பேராசிரியர் கு. திருமாறன். அதுதான் இந்த இயக்கமாய் செயல்படுவதனுடைய பயன். எல்லா இடத்திலும் இயக்க உணர்வாளர்கள் இருப்பதனாலே அங்கங்கே இணைத்துக் கொள்கிறார்கள். அவர் இன்னொரு பேராசிரியரை அனுப்பி அந்த மண்ணச்சநல்லூரில் இவருடைய உறவினர் சொல்லுகிற முகவரியில் இருக்கிறாரா பாருங்கள். பார்த்தாயிற்று, வீடு இருக்கிறது, ஆனால் அவர் இல்லை. அவர் 85லே போயிட்டாருங்க. அவர் பக்கா திராவிட முன்னேற்ற திராவிடர் கழகம், மகளுக்கு பேரே அன்பு செல்வி, எல்லாம் துயதமிழ்லேயே பேசுவார், துயதமிழ்லேயே பேரு. அவர் 85லே போயிட்டாரு. எங்கே இருக்கிறார் தெரியலை. வேர்களை காண முடியவில்லை என்ற வேதனை அவர்களுக்கு. நாம் இந்த மண்ணுக்குரியவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை இப்படியெல்லாம் பேச வைத்தவர் யார்? பெரியார் பேச வைத்தார். அவரை திட்டியும் பேச வைத்தார், புகழ்ந்தும் பேச வைத்தார், வினா கேட்டு பேச வைத்தார். அப்படித்தான் வினா கேட்டு பேச வைத்து சிந்திக்க வைத்தார் அந்த பெரியார். அதை என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்று நான் எழுதிய கட்டுரைகள் எனக்கே தெரியாது. நம்முடைய தேவராஜ் அவர்கள்தான் எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி ஏறத்தாழ ஒரு 2 மாத காலமாக அந்த புத்தகத்தை பேச வைத்த பெரியார் என்ற அந்த புத்தகத்தை உருவாக்குவதற்காக 2 மாத காலம் அச்சகத்திலேயே உட்கார்ந்திருந்தார். எந்த கட்டுரை வருகிறது எனக்கு தெரியாது, எழுதியவனானா அது கூட எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு புத்தகம் அச்சாக்கி கொண்டிருக்கிறார், அது மட்டும்தான் தெரியும். பிறகுதான் தெரிந்தது, அச்சிட்ட பிறகுதான் காட்டினார். எல்லாமே நான் எழுதிய கட்டுரைகள், ஏறத்தாழ 400 பக்கம். எவ்வளவு பக்கம் வேண்டியதில்லை, இதிலே ஒரு 200 பக்கம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதிலே பாதியாக குறைத்தோம், 18 கட்டுரைகள் தான் வைத்தோம். பெரியார் தொடர்பான கட்டுரைகள் என்ன பெயர் வைக்கலாம் என்று எண்ணிய பொழுதுதான் திடீர் என்று மின்னல் போல் வந்தது பேச வைத்த பெரியார். அதற்காக 2 மாதம் உழைத்தவர் அவர், 2 மாத காலம் உழைத்தவர். அந்த புத்தகத்தில் பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி, கலைஞரை நான் முதல் முதல் சந்தித்தேன் என்னுடைய பள்ளி பருவத்திலே, அந்த நினைவுகளை பற்றி எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறோம். ஆனைமுத்தை பற்றி, பெரியார் என்னுடைய மொழி பற்றி என்னை சொல்லுகிறார்களே, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார்களே, ஏதோ எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுகிறேன். புலவர்களே, அறிஞர்களே, நீங்கள் சொல்லுங்கள், என்னை நல்ல வழிக்கு நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று மனம் திறந்து பெரியார் சொன்ன அந்த செய்திகளை எல்லாம் இந்த நூலிலே கட்டுரையிலே எழுதியிருக்கிறோம். அதை இப்படிப்பட்ட கட்டுரைகளை நானா எழுதியிருக்கிறேன் என்று எனக்கே தெரியாத கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து வைத்திருந்தவர் தேவராசு அவர்கள், தொகுத்து நூலாக்கி கொடுத்தவர் தேவராசு அவர்கள். இன்றைக்கு அவற்றை வெளியிடுகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பது சூலூர் திராவிட இயக்க தமிழர் பேரவை. அதனுடைய பொறுப்பாளர்கள் நம்முடைய நன்றிக்குரியவர்கள். எந்த வடிவத்தில் எந்த உருவத்திலே வந்தாலும் நம்முடைய கருத்தை பேசுகின்றவர்களை வரவேற்க வேண்டும். இந்துத்துவா பேசுகின்ற RSS சார்புடைய இயக்கங்கள் 300க்கு மேற்பட்ட இயக்கங்கள் இருக்கின்றன. நம்முடைய கருத்தை பேசுகின்றவர்கள் யார் பேசினாலும் அவர்களை நாம் வரவேற்க வேண்டும். இந்த அரங்கத்திலே பார்க்கிறோம், எடுத்துச் சொல்ல வேண்டிய புகழுக்குரிய பல பேர் இங்கே அடக்கமாக அமர்ந்திருக்கிறார்கள். நாமெல்லாம் சந்திக்காத ஈகத்தை சந்தித்தவர்கள் எல்லாம் இந்த அரங்கத்திலே எளிமையாக அமர்ந்திருக்கிறார்கள். தன்னை மறந்து, தன்னுடைய புகழை மறந்து, தான் செய்த ஈகத்தை மறந்து கூடியிருக்கிற கூட்டம் இந்த கூட்டம். எளிமையின் வடிவமாயிருக்கின்ற இந்த கூட்டத்தை நெறிப்படுத்திய இயக்கம்தான் திராவிடர் இயக்கம்.
அந்த இயக்கத்தை இழிவுபடுத்துகின்ற, அந்த இயக்கத்தை உருவாக்கிய பெரியாரை அவமதிக்கின்ற, அழித்தொழிக்க நினைக்கின்ற முயற்சிகள் எல்லாம் நடக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் விடை செல்வதற்காகத்தான் பேசு, இழிவாக பேசு, ஏளனமாய் பேசு, அதற்கு இடம் கொடுப்பார் எங்கள் பெரியார். பாராட்டி பேசு, புகழ்ந்து பேசு, எப்படி பேசினாலும் அதற்கு பேச இடம் தருவார் எங்கள் பெரியார். பேச வைத்த பெரியார், எனக்கு பெயர் வைத்த பெரியார், இப்படியெல்லாம் பேச வைத்திருக்கின்றார். நூல்கள் தான் பேசும். இப்பொழுது நாங்கள் பேசுகின்ற பேச்சு இந்த காணொளி வடிவிலே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த பேச்செல்லாம் காற்றோடு போகின்ற பேச்சு தான். அச்சிலே இருப்பதற்குத்தான் ஆற்றல் அதிகம். அந்த அச்சு வடிவிலே தான் இந்த நூலகம், இந்த நூலை ஆக்கி வழங்கி இருக்கிறார் தேவராஸ் அவர்களும் நம்முடைய சூலூர் கிளை தோழர்களும். அவர்கள் நம்முடைய நன்றிக்குரியவர்கள். இதற்கு உதவிய உறுதுணை செய்த எல்லோருமே நன்றிக்குரியவர்கள். இந்த விழாவிற்கு சுவி அவர்கள் வருவாரா என்ற கவலை இருந்தது. இன்றைக்கோ காஞ்சிபுரத்திலே கூட்டம், நம்முடைய விஜயகுமார் சரியாக நினைவுபடுத்தினார். காஞ்சிபுரத்திலே கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், அவர் செல்ல வேண்டும், செல்வாரோ, இதற்கு வராமல் இருந்து விடுவாரோ என்று எண்ணிய பல பேர் வீட்டிலே இருந்து விட்டார்கள். இருந்தாலும் கூட அரங்கம் நிரம்பி இருக்கிறது. இருந்தாலும் வந்து விட்டார், காலையிலேயே வந்து விட்டார். நமக்கான கருத்துரை வழங்க காத்திருக்கிறார். அவர் வழங்க வேண்டும், நாம் கேட்க வேண்டும்.